சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதெல்லாம் படிச்சவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க. எனக்கு ஏங்க இதெல்லாம் போய் கேட்டு போட்டு இருக்கீங்க நீங்க? இதெல்லாம் அறிஞர்களை ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டிய முடிவுங்க. ஆரியன் திராவிடத்தை பத்திலாம் நம்மள்ட்ட எதுக்கு வந்து கேக்குறீங்க? உலகத்துல இப்படி ஒரு பொதுச் செயலாளர் எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா ஐயா? கவர்னர் இப்படி நடந்து கொண்டாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒண்ணு கவர்னர் சரியாக நடந்து கொண்டார் சொல்லுங்க, அல்லது கவர்னர் நடந்தது தவறு சொல்லுங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே சொல்லணும். அது முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் இடையில இருக்க தனிப்பட்ட பிரச்சனை. ஐயோ ஐயோ, இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். இதுகளை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் கிராமத்துல இருந்து. அது ரொம்ப வெக்கப்படுற பொண்ணு. அதை கட்டிட்டு வந்துட்டான். சாந்தி முகூர்த்தத்துல பக்கத்துல உட்காந்துருக்கு. அந்த பொண்ணை எப்படி பேசுறதுன்னு தெரியல அவனுக்கு. இந்தா இந்தடி ஏன் கூப்பிட்டு கூப்பிட்டா இருக்குங்க, அப்புறம் கட்டி வச்சாச்சு, அப்புறம் உன்னைய கூப்பிடாம யாரை கூப்பிடுறது, எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரியல அவனுக்கு. இந்தடி நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு இருக்கான். அது தொடங்கிட்டான். அதுக்கு அந்த பிள்ளை, போங்க நீங்க ஒரு பைத்தியம். இவனுக்கு என்னன்னா, நம்மளை எப்படி அவ கண்டுபிடிச்சா, நம்ம மேட்ரு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்குன்ட்டு, ஏய் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கான். அது எப்படி எனக்கு தெரியும்னா, பைத்தியார் ஆஸ்பத்திரியில நீங்க ஆறாவது வார்டுல இருந்தீங்க, நான் ஏழாவது வார்டுல இருந்தேன். ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது யாரும் இல்ல, ஓபிஎஸ் இபிஎஸ் தான். அந்த சட்டமன்றத்துல நடக்கிற கூத்த பாத்தீங்களா? எதிரும் புதிருமா இருக்க ரெண்டு பேரும் பக்கத்துல தான். இப்படி பொழைக்கிற பொழப்புக்கு பேசாம நாகசாமி கோயில் வாசல்ல உட்கார்ந்து தர்மம் எடுத்து பொழைச்சுக்கலாங்கிற. பக்கத்துல ஓபிஎஸ் இருந்தா ஓபிஎஸ் தூக்கி அங்க போட்டு உதயகுமார, ஆர் வி உதயகுமார் முன்னாள் அமைச்சரை எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்கணும்னா ஒரு அதிமுக எம்எல்ஏ எந்திரிச்சு பேசுறாரு. நீண்ட நெடிய மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்திற்கு பிறகு எதிர்கட்சி துணைத் தலைவராக எங்கள் உதய. அப்பதான் சபாநாயகர் சொன்னாரு, எங்கய்யா போறான் நீங்க, எங்க முதலமைச்சர் இறக்கப்பட்டு கொடுத்தாரியா, நீங்க ஒன்னும் போராட்டமே நடத்தலன்னா. அந்த கட்சி கிடக்கிற கிடருக்கு எங்க திண்டுக்கல்ல இருக்காரு கட்சியினுடைய மூத்த தலைவர், திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் மேடையில பேசுறப்ப சொன்னார் ஒரு தடவை, நாம் மிக கஷ்டப்பட்டு உழைத்து தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்க வேண்டும் அப்படின்னாரு. அதிமுக காரங்க ஐயா ஐயா அப்படின்னு, ஐயோ மாத்தி சொல்லிட்டானா, சொன்னது சொன்னதுதான், பைபிள்ல சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னது சொன்னதுதான். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் தளபதி தான் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். நாங்க சொல்ல அதிமுக காரங்களே வாய் தவறி சொன்னது. அவர் ஒரு தடவை தேர்தல் பிரச்சாரத்துல பண்ண கொடுமை இருக்கு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களும் கூட்டணி. அப்ப ராமதாஸ் ஐயா திண்டுக்கல்ல மேடையில உட்கார்ந்துருக்காரு. எங்க திண்டுக்கல் சீனிவாசன் ஓட்டு கேட்கிறார். யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியில போட்டியிடுற அந்த வேட்பாளர். அதிமுகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளரான பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்தில் போ ஓட்டளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருத்தன் வேட்டியை ஊத்தி, அண்ணே மாம்பழம்னே நீ வாட்டுக்கு ஆப்பிளை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் சூப்பர். விட்றா, ஏதாவது ஒரு பழத்துல தானே போட போறாங்க, தோக்கத்தான் போறாங்க, எந்த பழத்துல போட்டாங்க. ராமதாஸ் தலையில அடிச்சுக்கிட்டாரு, இப்படி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்க கூடாது. இன்னைக்கு பாஜகவை அதுவும் ஏன் நாலு வருஷம் கூட்டணியில இருந்தாங்க, ஏன் இப்ப இல்லைன்னு இங்க வந்திருக்க அதிமுக காரங்களோ பாஜக காரங்களோ மனசுல கைய வச்சு சொல்லுங்க. ஏன் நாலு வருஷம் அதிமுக கூட கூட்டணியில இருந்தீங்க, இப்ப ஏன் விலகினீங்க? சொல்லு, காரணம் சொல்லு. நான் உண்மையிலே உங்க கட்சி நல்ல கட்சின்னு ஒத்துக்கிறேன். இதுக்கு நான் வந்து இளைஞரணி மாநாட்டுல ஒரு உதாரணம் சொன்னேன். ஒருத்தன் ஒரு புது கவிதை எழுதியிருந்தான் ஆனந்த விகடன் பத்திரிகையில. இரண்டு முட்டைகளை பயன்படுத்தி ஆம்லேட் போடலாம், மூன்று முட்டைகளை பயன்படுத்தி ஆம்லேட் போடலாம், ஆனால் ஆப்பாயில் போட வேண்டும் என்றால் முட்டைகளை தனித்தனியாகத்தான் போட வேண்டும் அப்படின்னு கீழே எழுதியிருந்தான். அரை வேட்காடுகள் எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று சேரவே சேராது.